என் பொம்மைக்கு ஒண்ணுன்னா நான் கலங்கி போற மாதிரி எனக்கு ஒண்ணுன்னா கலங்கி போற ஒரு ஜீவன் லக்ஷ்மி அக்கா. அவர் எனக்கு முறைப்பெண், அப்பாவின் அக்கா மகள். இலையுதிர் காலத்திற்கு பிறகு வருகிற வசந்தத்தை போல ஒரு துயரத்திற்கு அடுத்து எங்கள் வீட்டுக்கு வந்த சந்தோஷம் அவர். சென்னையில அம்மாவோட தனிமையை போக்குறதுக்காக வந்த ஜானகி அக்காவோட தங்கச்சி தான் சின்ன லட்சுமி அக்கா. எங்க வீட்டுல நடந்த ஒரு தீ விபத்துல ஜானகி அக்கா இறந்து போயிட்டாங்க. தன்னுடைய பிள்ளைய போல் பார்த்து கொள்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில வந்த பெற்றோர்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம கலங்கி போய் நின்னது என்னோட குடும்பம். மூத்த மகளை அடக்கம் செய்த அடுத்த நாள் லக்ஷ்மி இங்கேயே இருக்கட்டும் மச்சான் அப்படின்னு தன்னோட ரெண்டாவது மகளை பெருந்தன்மையா விட்டுட்டு போனார் என் அத்தையோட வீட்டுக்காரர். இந்த ஒரு பொண்ணை இங்க விட்டுட்டு போகாதீங்க, கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு அப்பா ரொம்ப அழுதாரு. எங்க வீட்டுல நடந்த மரணத்தோட வேதனைய சுவடுகளே இல்லாம தன்னோட சிரிப்பு மூலம் அதை ஃபுல்லா தொடச்சி எடுத்துட்டாங்க லக்ஷ்மி அக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.